எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு வானலில் அரை டீஸ்பூன் நெய் ஊற்றி சூடானது ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கூடவே பத்து பாதாம் சேர்த்து வறுத்து ஆற வச்சுடுங்க. மிக்சர் ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு சிகப்பவல் சேர்த்து ரவை பத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, உளுந்து, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அவல் பொடியோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து நல்லா உதிரி உதிரியாக புட்டு மாவு பதத்துக்கு கலந்துக்குங்க. கலந்துட்டு இதில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்த பிறகு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக சுவையாக இருக்கும். இப்போ கலந்து எடுத்ததை இது மாதிரி கரண்டியில் ஃபில் பண்ணி மேலே கொஞ்சம் தேங்காவை தூவி ப்ரெஸ் பண்ணி எடுத்து இட்லி பிளேட்டில் வரிசலாக அடுக்கி இட்லி பாத்திரத்தில் அடுப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா கம கமன் மணக்க மணக்க சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க.